அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை தீபாவளிக்கு மறுநாள் வருகின்ற அமாவாசைக்கு செவ்வாய்க்கிழமை வருவதாலே மங்கள அமாவாசை அப்படி என்று இதற்கு பெயர். ஐப்பசி மாதத்திலே சூரியன் நீசமடைகின்ற மாதம் ஐப்பசி மாதம். அதனால தான் விளக்குகளையெல்லாம் ஏற்றி வைத்து கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்குது. இந்த அமாவாசை என்று அவசியம் முன்னோர்களுடைய பூஜையை செய்ய வேண்டும். இது தீபாவளிக்கு அடுத்த நாள் வருவதாலே தீபாவளிக்கு முன்னாடியும் தீபாவளி தினத்திலும் விளக்குகளை ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அன்று நம் வீட்டுக்கு நம்முடைய முன்னோர்களெல்லாம் எழுந்தருள்வதாலே நாம் அவர்களையெல்லாம் வரவேற்கும் முகத்தான் அவர்களை சுவாகதம் சொல்லி வரவேற்று அவர்களுக்கு நீராலும் எள்ளாலும் தர்ப்பணாதிகளையெல்லாம் முறையாக செய்ய வேண்டும். இந்த அமாவாசைக்கு அவ்வளவு பெரிய ஏற்றம் இருக்குது. மாலையிலே விளக்கேற்ற வேண்டும். இந்த விளக்கின் ஒளியிலே தான் அந்த பிதர்களெல்லாம் நற்கதி அடைகிறார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகின்றது. தீபாவளியிலிருந்து தொடர்ச்சியாக முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாள் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். இது இல்லாமல் நமக்கு தீபாவளி நோம்புன்னுட்டு ஒன்று இருக்குது. இந்த தீபாவளி நோன்பு இது கந்தபுராணத்தின்படி பார்வதி தேவி 21 நாள் விரதம் இருந்து அந்த 21வது நாள் விரதத்தை இந்த ஐப்பசி மாதத்திலே அமாவாசை என்று நிறைவேற்றினார் என்று அந்த வரலாறு சொல்லுகின்றது. அந்த விரதம் முடிவடைந்த பின்னர் அதனுடைய பலனாக சிவன் சக்தியை தன்னில் ஒரு பாதியாக ஏற்றுக்கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். அப்போ மணமான பெண்ணுக்கு சரிபாகம் தந்த ஒரு அற்புதம் நிகழ்ந்தது இந்த கேதார கௌரி விரதத்தினுடைய பலன். அப்போ கணவனும் மனைவியும் பொதுவாகவே ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 1வது இடம் கணவனை குறித்தால் 7வது இடம் மனைவி, 7வது இடம் கணவனை குறித்தால் 1வது இடம் மனைவி. இப்போ ஒருவருக்கொருவர் பார்வையாலே இணைந்து கருத்து பரிமாற்றத்தோடு தன்னுள் சரிபாதியாக, ஏன்னா ஈக்குவல்னுட்டு அர்த்தம். துலா மாதம் தானே 7வது ராசி, காலபுருஷனுக்கு 7வது ராசி, துலாம் என்ன சரிசமமாக இருக்கக்கூடிய ராசின்னுட்டு அர்த்தம். அப்போ எது சரிசமம்? ஆணும் பெண்ணும் சரிசமமாக இருக்கக்கூடிய ராசி. அதனால் அந்த காலத்தில் தான் கேதார கௌரி விரதம் என்பது நடந்து சிவபெருமான் பார்வதி தேவிக்கு தன்னுள் பாதியை தந்து அர்த்தநாரீஸ்வரராக இருந்தார். இது மாங்கல்ய பலத்தை வளர்க்கின்ற விரதம், கணவனுக்கு நன்மையை செய்கின்ற விரதம், திருமணமாகாத கன்னிப்பெண்களுக்கு விரும்பிய கணவன் கிடைக்கும்படியாக செய்கின்ற ஒரு விரதம்.
இப்படி 3 பலன்கள் இருப்பதாலே வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள், கல்யாணமான பெண்கள், கல்யாணமாகாத பெண்கள் எல்லாருமே தீபாவளியை ஒட்டி விரதம் இருக்கின்றனர். இதற்கு கௌரி விரதம் என்று பெயர், தீபாவளி நோன்பு என்று பெயர், கேதார கௌரி நோன்பு என்று பெயர். இதற்கு காலையிலே எழுந்து குளித்து கலசத்தை வைத்து அந்த கலசத்திலே சக்தி தேவியை ஆவாகனம் செய்து சிவபெருமானுடைய படத்தை வைத்து பூக்களாலே அலங்கரித்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து 21 இழைகளாலே ஆன நூல் சரடை, மஞ்சள் பூசிய நூல் சரடை வைத்து அன்னைக்கு விரதம் இருக்கணும். காலையிலேருந்து சாப்பிடாமல் இருக்கணும். காலையிலேருந்து சாப்பிடக்கூடாது, மத்தியானமும் சாப்பிடக்கூடாது. சாயங்காலம் அன்னைக்கு விரதம் முடிச்சுட்டு சாப்பிடணும். அதுதான் இந்த கேதார கௌரியினுடைய விரதத்தினுடைய ஒரு அமைப்பு. அது வீட்டிலேயே இருக்கலாம், இல்லை எல்லா பொருள்களையும் பூஜை பொருள்களை எடுத்துக்கொண்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அல்லது அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று இந்த விரதத்தை இருக்கலாம். இதில் வைக்கின்ற பொழுது ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது 21 என்கிறது மூவேழு தலைமுறை என்று சொல்லுவோம். 21 தலைமுறைக்கும் வாழ்வளிக்கும்படியாக செய்யக்கூடிய இந்த விரதம் என்பதனாலே இதில் எதை எடுத்தாலும் 21 21 இருக்கணும். ஒரு வெத்தலை பாக்கு செட்டு வச்சோம்னா 21 × 2 42 வெத்தலை ரெண்டு ரெண்டாக வச்சோம்னா 21 செட்டு. பாக்கு அதே மாதிரி பழம், வாழைப்பழம் எடுத்துக்கிட்டால் 21 பழம். நம்ம அதிர்சம் மாதிரி சில பட்சணங்களை எல்லாம் செய்வோம் இல்லையா? தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நோன்பு இருக்கிறவங்க பட்சணங்களை சாப்பிட மாட்டாங்க. அது தீபாவளி அன்றைக்கே சில நேரங்களில் கேதார கௌரி நோன்பு வந்துடும். ஆனால் இன்றைக்கி மறுநாள் தான் வருது. அதனால் இவர்கள் அந்த பட்சணத்தை தனியாக செய்து, நோன்புக்குன்னுட்டு தனியாக செய்து, அந்த நோன்பு பட்சணத்தை அவர்கள் படைத்துவிட்டு பெண்கள் சாப்பிட வேண்டும். அந்த நோன்பு கயிறு அதுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணி நோன்பு கயிறை வாங்கி கொள்ள வேண்டும். நோன்பு கயிறை அவர்களே கட்டி கொள்ளலாம், அல்லது மூத்தவர்களிடத்திலே சுமங்கலிகள்கிட்ட கொடுத்து கட்ட சொல்லலாம். இதனால் என்ன ஆகுன்னு சொன்னால் சுக வாழ்வு, சகல சௌபாக்கியம், இதெல்லாம் இந்த விரதம் கிடைக்கும். இந்த விரதத்தினுடைய அடிப்படை என்னன்னு சொன்னால், கைலையில் சிவபெருமானும் பார்வதியும் இருக்கும் பொழுது சிவனை தவிர யாரையும் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிருங்கி முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா முனிவர்களும் சிவ பார்வதியை வணங்கி வருகின்ற பொழுது இவர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா அந்த சிவபெருமானை மட்டும் வணங்குறார். ரெண்டு பேரும் இணைந்திருக்கும் போது அந்த இடுக்கு வழியாக ஒரு வண்டு வடிவம் எடுத்து அவரை மட்டும் பிரதட்சணம் பண்ணவொடனே பார்வதி தேவிக்கு கோபம் வந்து விடுகிறது. உடனே உனக்கு கொடுத்த சக்தியை திரும்பத்தா என்னவனே அவர் சக்தி இழந்தவராக ஆகிவிடுகிறார். அப்பொழுது சிவபெருமான் அவருக்கு ஒரு கைத்தடியை தருகின்றார். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்னை அவமானப்படுத்திய ஒருவனை நீங்கள் உதவி செய்கிறீர்களான்னு கோபிச்சுக்கிட்டு சிவன் இடத்துலேருந்து வந்துடுறாங்க. வந்து எங்கெங்கோ அலையிறாங்க. ஒரு பாலைவனத்துக்கு போகிறாங்க. பார்வதியினுடைய பாதம் பட்ட உடனே அந்த பாலைவனம் சோலைவனம் ஆயிடுது. பக்கத்தில் பார்த்தா ஒரு முனிவர், வால்மீகி முனிவர். அவர் பார்வதி தேவியை தெரிஞ்சுக்கிட்டு ஆசிரமத்தை கழிச்சிட்டு போய் என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது அந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. சொன்ன பிறகு சிவபெருமானை அடைவதற்கான ஒரு விரதம் இருக்குது, அதை நீங்கள் இருந்தால் சிவபெருமான் வருவார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த விரதத்தை அவர் சொன்னபடி புரட்டாசி மாதம் தசமியில் ஆரம்பித்து ஐப்பசி மாதம் அமாவாசை முடிக்கிறாங்க. அந்த கேதார கௌரி விரதம் முடிந்த நாளிலே சிவகணங்களோடு பரமேஸ்வரன் காட்சி தந்து தன்னுடைய சரிபாகத்தை அந்த பார்வதி தேவிக்கு தந்ததாக ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த கேதார கௌரி நோன்பு கதையை அன்னைக்கு படிக்கணும். அன்னைக்கு யாராவது சொல்ல பாக்கி பேரெல்லாம் கேட்கணும். இது சிரவணம் என்று சொல்வது. சிரவணம், கீர்த்தனம் இல்லையா, பாத சேவனம், நவவித பக்தியிலே இப்படி ஒரு பக்தி வரும். இதெல்லாம் செய்து கேதார கௌரி விரதத்தை அன்னைக்கு நீங்கள் அவசியம் கடைபிடிக்கணும். காலையிலே அமாவாசை நோன்பு, சாயங்காலத்திலே கேதார கௌரி விரதம், இரண்டையும் முறையாக கடைபிடித்தால் அற்புதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அடையலாம்.